kovai மாவட்ட கலெக்டர் அலுவலகத்திற்கு டிசம்பர் 10ஆம் தேதி காலை மீண்டும் மின்னஞ்சல் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் வந்துள்ளது. கடந்த சில மாதங்களாக தொடர்ந்து வரும் இந்த மிரட்டல் இன்றுடன் 14வது முறையாக பதிவாகியுள்ளது. இன்று காலை கலெக்டர் அலுவலகத்தின் அதிகாரப்பூர்வ மின்னஞ்சலுக்கு வெடிகுண்டு மிரட்டல் வந்ததனை அடுத்து உடனடியாக kovai மாநகர போலீசார் மற்றும் வெடிகுண்டு கண்டறியும் நிபுணர் குழுவினர் களத்தில் இறங்கினர். மோப்பநாய் குழுவினருடன் உதவியுடன் கலெக்டர் அலுவலக வளாகம் முழுவதும் தீவிர சோதனை பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. மணிக்கணக்கில் நடத்தப்பட்ட சோதனையில் எந்தவித வெடிகுண்டு அல்லது சந்தேகத்திற்குரிய பொருட்களும் கண்டறியப்படவில்லை. இருப்பினும் பாதுகாப்பு காரணங்களுக்காக முழுமையான சோதனை பணிகள் நிறைவு செய்யப்பட்டன. போலீசாரின் ஆரம்ப விசாரணையில் ரமேஷ் என்ற பெயரில் டார்க் நெட் தளத்தை பயன்படுத்தி இந்த மிரட்டல் மின்னஞ்சல் அனுப்பப்பட்டிருப்பது தெரிய வந்துள்ளது. சைபர் கிரைம் போலீசார் தற்போது இந்த மிரட்டல் மின்னஞ்சல் அனுப்பிய நபரின் உண்மையான அடையாளத்தை கண்டறிய தீவிர விசாரணையில் ஈடுபட்டுள்ளனர்.